நாம சாதாரணமா பேசுறப்பயே நிறைய சமயம் ஜோக் அடிக்கிறோம்னு பல விஷயங்களை சொல்லுவோம். ஆனா இந்த மாதிரி நம்ம ஜோக்கா சொல்ற விஷயங்கள்லாம் நம்ம life ல மேனிஃபெஸ்ட் ஆயிட்டா? அஞ்சனாங்கிறவங்க டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியில ஒரு கிரியேட்டிவ் டைரக்டரா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லாவும் இருந்தாங்க. அதனால அவங்கள சந்திக்கிற அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருக்கிறதுலயே பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸான பாலாஜி டெலிஃபிலிம்ஸ்ல போய் ஏன் நீ வேலைக்கு சேரக்கூடாது அப்படிங்கிற கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருந்தாங்க. அவங்க கேட்கிறப்ப எல்லாம் அஞ்சனா என்ன பண்ணுவாங்க, ஜோக்கா ஒரு பதில சொல்லுவாங்க. இந்த பதில அவங்க ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, ஒரு நாலு வருஷமா தொடர்ந்து நீ ஏன் பாலாஜி டெலிஃபிலிம்ஸ்ல வேலைக்கு சேரக்கூடாதுன்னு கேட்கிற அத்தனை பேர்கிட்டையும் அதே பதில தான் அவங்க சொல்லியிருக்காங்க. நாலு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு ஒரு நாள் பாலாஜி டெலிஃபிலிம்ஸ்ல இருந்து வேலைக்கு சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ஆனா கிடைச்ச அடுத்த சில மாதங்கள்லயே அவங்க அது வரைக்கும் சொல்லிட்டு இருந்த அந்த பதில் நிஜமாச்சு. அது அவங்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போட்டுருச்சு. லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய மிக பெரும் பவரை அஞ்சனா அன்னைக்கு உணர்ந்தாங்க. அப்படி அஞ்சனா எல்லாருக்கும் பதிலா சொன்ன அந்த ஜோக் என்ன, அவங்க வாழ்க்கையில நடந்த அந்த ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. வணக்கம், இது Law Of Attraction சீரீஸ்ல நாலாவது வீடியோ. இது வரைக்கும் வந்த மூணு வீடியோஸையும் நீங்க பார்க்கலன்னா இந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்க்கலாம். வீடியோஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம வீடியோஸை பார்க்குற நிறைய பேரு நம்மளுடைய சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல. நீங்களும் அதுல ஒருத்தர் அப்படின்னா கண்டிப்பா self sync school தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. போன வீடியோல எப்படி ஃபீலிங்ஸை சரியா அமைச்சுக்கிறதன் மூலமா நாம விரும்பினதை இந்த யூனிவர்ஸ் கிட்ட இருந்து நம்ம பெற முடியும் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருந்தேன். அதுல நான் சொல்லியிருந்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பிரபஞ்சத்துக்கு நாம பேசுற மொழி புரியாது, நம்மளோட feelings தான் புரியும் அப்படிங்கிறது தான். நான் அப்படி சொன்னப்பயே நிறைய பேர் மனசுக்குள்ள இந்த கேள்வி வந்திருக்கலாம். அதாவது நம்மளுடைய மொழி இந்த யூனிவர்ஸ்க்கு புரியாதுன்னா அப்ப நம்ம சொல்ற வார்த்தைகள் அங்க முக்கியம் இல்லையா அப்படிங்கிறது தான். அப்ப நாம பண்ற அஃபர்மேஷன்ஸுக்கு எல்லாம் பலன் இல்லையா அப்படின்னு கூட நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. அப்படி கிடையாதுங்க. Law Of Attraction பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எப்படிங்கிறத தான் இன்னைக்கு இந்த வீடியோல நாம பேச போறோம். நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கைய உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுல வார்த்தைகளுக்கு மிக பெரும் பங்கு இருக்குங்க. நாம இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கும் மற்றவங்க கூட ஒரு கம்யூனிகேஷன் வச்சுக்கிறதுக்கும் வார்த்தைகளை தான் உபயோகப்படுத்துறோம். சில வார்த்தைகள் நம்மளை சந்தோஷப்படுத்தும், சில வார்த்தைகள் நம்மளை காயப்படுத்தும், சில வார்த்தைகள் நம்மளுக்கு மோட்டிவேஷன் தரும், சில வார்த்தைகள் நம்மளை அப்படியே உடைச்சு போட்டுரும். இந்த மாதிரி நமக்குள்ள பல விதமான உணர்வுகளை ஏற்படுத்துறது இந்த வார்த்தைகள் தான். இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய ஆழ் மனசுல ஏற்படுற நம்பிக்கைகளுக்கு முக்கிய காரணமா இருக்கிறதும் வார்த்தைகள் தான். இப்போ உங்களோட life எடுத்துக்கிட்டா நீங்க என்ன மாதிரி ஒரு பர்சனா இன்னைக்கு மாறி இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடி நீங்க சின்ன வயசுல இருந்து கேட்டு வளர்ந்த வார்த்தைகள் தான் மிக பெரும் காரணமா அமைஞ்சிருக்கும். இந்த வார்த்தைகள் தான் உங்களுடைய மனசுல ஆழமான நம்பிக்கைகளை விதைச்சிருக்கும். அந்த நம்பிக்கைகளுக்கு ஏத்த வகையில தான் நீங்க உங்க வாழ்க்கைய இன்னைக்கு அமைச்சு வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. இன்னைக்கு உங்களுக்கு மேக்ஸ் சரியா வராதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு காரணம் என்னைக்கோ ஒரு நாள் பல வருஷங்களுக்கு முன்னாடி உங்களுடைய மேக்ஸ் டீச்சர் உங்ககிட்ட உனக்கு சுட்டு போட்டாலும் கணக்கு வராதுடா அப்படின்னு சொன்ன வார்த்தைகளா தான் இருக்கும். அந்த வார்த்தைகள் தான் உங்களுக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு கணக்கு ஒத்து வராது அப்படிங்கிற நம்பிக்கையை விதைச்சிருக்கும். நீங்களும் இன்ன வரைக்கும் அதையே நம்பிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு உங்க பிள்ளைங்க உங்ககிட்ட வந்து இந்த மேக்ஸ் ப்ராப்ளமை எனக்கு கொஞ்சம் சால்வ் பண்ணி கொடுங்கன்னு சொன்னா கூட இல்ல இல்ல எனக்கெல்லாம் கணக்கே வராதுமா அப்படின்னு சொல்லிருவீங்க. இதுக்கு காரணம் என்னைக்கோ ஒரு நாள் நீங்க கேட்ட அந்த வார்த்தைகள். இந்த மாதிரி நீங்க உங்க life ல இன்னைக்கு சாதிச்சுட்டு இருக்க விஷயங்களுக்கும் சாதிக்காம தள்ளி போடுற சில விஷயங்களுக்கும் பின்னாடி இருக்கிறது இந்த வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகள் அவ்வளவு பவர்ஃபுல்லானதுங்க. நம்மளுடைய மொத்த life ஐயுமே ஷேப் பண்ணக்கூடிய வலிமை இந்த வார்த்தைகளுக்கு இருக்கு. நிறைய பேர் Law Of Attraction பத்தி தெரிஞ்ச உடனேயே என்ன பண்றாங்கன்னா Affirmations கேட்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, Affirmations நான் டெய்லி கேட்கறதுனாலையும் சொல்றதுனாலையுமே என் life மாறிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்னன்னா, Affirmations மட்டும் நம்ம life ஐ மாத்துறது கிடையாது. நாம பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே ஒரு அஃபர்மேஷன் தான். நீங்க ஒரு நாள்ல அஞ்சு பத்து நிமிஷம் மட்டும் நல்ல விஷயங்களை அஃபர்மேஷன் ஆடியோவா கேட்கறதுனாலையும் அஃபர்மேஷனா பேசுறதுனாலையும் மட்டும் life மாறிடாது. இருபத்தி நாலு மணி நேரத்துல மற்ற நேரத்தை பல விதமான தப்பான வார்த்தைகளை யூஸ் பண்றீங்க, நெகட்டிவான விஷயங்களை பேசுறீங்க, நெகட்டிவான வார்த்தைகளே கேட்கறீங்க அப்படின்னா உங்களுடைய life அந்த வார்த்தைகளுக்கு ஏத்தபடிதான் டியூன் ஆகி இருக்கும். நீங்க கேட்கிற இந்த அஞ்சு பத்து நிமிஷம் பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ்னால மாறி இருக்காது. இதனாலதான் நிறைய பேர் நான் Affirmations தொடர்ந்து கேட்கிறேன், தொடர்ந்து சொல்றேன், ஆனாலும் என் life ல எந்த ஒரு மாற்றமும் வரல அப்படின்னு சொல்றதுக்கான முக்கிய காரணம் ஏன்னா உங்களுடைய பெரும்பாலான நேரத்தை நீங்க வேற விதமா தான் வடிவமைச்சிருக்கீங்க. சில பேர் தங்களுடைய கண்ட்ரோல்ல இல்லாமலேயே நிறைய சமயங்கள்ல சில வார்த்தைகளை விடுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் நான் ஒரு கோவத்துல சொல்லிட்டேன்ப்பா, ஒரு காமெடிக்காக சொல்லிட்டேன்ப்பா, ஏதோ சீரியஸா எடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இந்த வார்த்தைகள் இன்னொருத்தருடைய ஆழ் மனசை போய் ஈஸியா டச் பண்ணிடும். அந்த ஆழ் மனசுக்கு இது காமெடியா சொல்லப்பட்ட வார்த்தையா, கோவமா சொல்லப்பட்ட வார்த்தையா அப்படின்னு இனம் பிரிச்சு பார்க்க தெரியாது. அதனால அந்த ஆழ் மனசு இதுதான் உண்மைன்னு நம்ப தொடங்கிரும். அந்த நம்பிக்கை அவங்க வாழ்க்கைய ஷேப் பண்ணவும் தொடங்கிரும். நாமளே பார்த்திருப்போம், நிறைய பெற்றோர் ஒரு கோபத்துல தங்களுடைய பிள்ளைங்களுக்கே சாபம் கொடுப்பாங்க. அந்த பிள்ளைங்களை நீ நாளைக்கு கஷ்டப்பட்டு ரோட்ல நிக்கிறத நான் பார்க்க தான் போறேன் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை சொல்லுவாங்க. இது அவங்க மனசறிஞ்சு அந்த பிள்ளைங்களுக்கு அது நடக்கணும்னு சொல்றது கிடையாது. அந்த நிமிஷம் ஒரு உணர்வு எழுச்சியில அவங்க சொல்ற விஷயங்கள் தான். ஆனா இந்த வார்த்தைகள் நாளைக்கு நிஜமாகிறத பாக்குறப்போ அந்த பெற்றோருக்கு உண்டாகிற வலிங்கிறது ரொம்ப பெருசா இருக்கும். அதனாலதான் நாம யூஸ் பண்ற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம கவனத்தோட யூஸ் பண்ணணும். ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம கவனத்தோட கையாளணும். சில பேரு நல்ல ஒரு வேலைக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்காக manifestation பண்ணணும்னு தினசரி Affirmations லாம் கூட அவங்க சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா இது இது ஒரு ஃப்ரெண்டை பாக்குறப்போ அந்த ஃப்ரெண்ட் இவங்க கிட்ட என்னப்பா உனக்கு வேலை கிடைச்சிருச்சா அப்படின்னு கேக்குறப்போ இவங்க என்ன மாதிரி வார்த்தை சொல்லுவாங்கன்னா, நம்மளுக்கு எங்கப்பா வேலை கிடைக்குது, எவன் வேலை கொடுக்குறான், நம்மள பார்த்தோன்னே வேலை கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிடுறான், அதுக்கப்புறமா அவன் கேட்கிற கேள்வி எல்லாம் சும்மாதான் அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு காமெடிக்காக ஒரு ஃபன்னுக்காக இந்த மாதிரி ஒரு பதில சொல்லுவாங்க. ஆனா இவங்க சொல்ல சொல்ல என்னவாயிடும்னா இவங்க ஆழ் மனசு இந்த விஷயங்களை நம்ப தொடங்கிரும். அப்ப அந்த ஆழ் மனசுல என்ன மாதிரியான நம்பிக்கை உருவாகும்? இவருக்கு வேலை லேஸ்ல கிடைக்க போறது கிடையாது, இவரை பார்த்து யாரும் வேலை கொடுக்க போறது கிடையாது அப்படிங்கிற நம்பிக்கை தான் அதுக்குள்ள உருவாகி இருக்கும். இந்த பிரபஞ்சம் ஆழ் மனதின் நம்பிக்கைகளுக்கு தான் பதிலளிக்கும். அப்போ உங்க ஆழ் மனசு இந்த மாதிரியான நெகட்டிவ் கண்டிஷனிங்கால உருவாக்கப்படுது அப்படின்னு சொன்னா இந்த நெகட்டிவ் கண்டிஷனிங் தான் உங்களுக்கான life ஐயும் நாளைக்கு உருவாக்கி தரப்போகுது. இத பத்தி புரியாம நம்ம ரொம்ப ஈஸியா வார்த்தைகளை விட்டுறோம், கவனம் இல்லாம சில விஷயங்களை பேசிடுறோம். உங்க கனவு வாழ்க்கைய நீங்க ஈர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க life ல நீங்க தினசரி யூஸ் பண்ற வார்த்தைகளை இனிமே கவனிச்சு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் உங்க கனவுக்கு ஆப்போசிட்டான எத்தனை விஷயங்களை நீங்க டெய்லி life ல பேசிட்டு இருக்கீங்கன்னு. நீங்க பேசுற வார்த்தைகளை உங்க கட்டுப்பாட்டுல நீங்க வச்சுக்கலாம். ஆனா இதே இது மற்றவங்க உங்ககிட்ட சொல்ற நெகட்டிவான வார்த்தைகளை என்ன பண்றது? அப்படி ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து தப்பான வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசுறாங்கனாலும் நீங்க அந்த வார்த்தைகளை உங்களுக்கான வார்த்தைகளா எடுத்துக்காதீங்க. அந்த வார்த்தைகளை நம்ப தொடங்காதீங்க. அந்த வார்த்தைகளை நீங்க கேட்ட அடுத்த நிமிஷமே உங்க மனசுல இந்த வார்த்தைகள் எனக்கானது கிடையாது அப்படிங்கிற ஒரு அஃபர்மேஷனை ஸ்ட்ராங்கா சொல்லிக்கோங்க. இந்த மாதிரி செய்யறப்போ மற்றவங்களுடைய நெகட்டிவ் வார்த்தைகள்னால ஏற்படுற நெகட்டிவ் விளைவுகள்ல இருந்து உங்களுடைய மனசை நீங்க காப்பாத்திக்கலாம். உங்க life ல நீங்க ஏதாவது காமெடியா சொல்லணும் அப்படின்னு நினைச்சா கூட அந்த சமயத்திலையும் நல்ல விஷயங்களை மட்டுமே பேசுங்க. எந்த ஒரு நெகட்டிவான விஷயமும் உள்ள வராம பாத்துக்கோங்க. கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு வள்ளுவர் சொன்ன மாதிரிதான் ஒவ்வொரு தடவை நம்ம நல்ல வார்த்தையை விட்டு நெகட்டிவ் வார்த்தையை தேர்ந்தெடுக்கும் போதும் நாம அந்த கனியை விட்டுட்டு காயை சூஸ் பண்றோங்கிறத மனசுல நிறுத்திக்கோங்க. இனிமே உங்க வாயில இருந்த ஒவ்வொரு வார்த்தையும் நல்ல வார்த்தையா இருக்கட்டும். அது உங்களுடைய கனவுகளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய வார்த்தைகளா மட்டும் இருக்கும்படி பாத்துக்கோங்க. இன்னைக்கு நான் கொடுக்க போற டாஸ்க் என்னன்னா, உங்களுடைய வார்த்தைகளை இனிமே நீங்க கவனிச்சு பார்க்க போறீங்க. அந்த வார்த்தைகள் எப்பப்பெல்லாம் நெகட்டிவா இருக்குன்னு உங்களுக்கு தோணுதோ அப்ப உடனே அதை பேசுறதை நிறுத்திட்டு அதை ஒண்ணு பாசிட்டிவா மாத்த போறீங்க, இல்லைன்னா அதை சொல்றத அப்படியே ஸ்டாப் பண்ணிட போறீங்க. அது மட்டும் இல்லாம நல்ல வார்த்தைகளையே கேட்பேன், நல்ல வார்த்தைகளை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வேன் அப்படிங்கிற அஃபர்மேஷனை அடிக்கடி உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. இப்போ நாம ஆரம்பத்துல சொன்ன அஞ்சனாவோட life ஐ எடுத்துக்கலாம். அஞ்சனா கிட்ட நிறைய பேரு நீ ஏன் பாலாஜி டெலிஃபிலிம்ஸ்ல வேலைக்கு சேரக்கூடாது அப்படின்னு அவங்க கேட்ட கேள்விக்கு அஞ்சனா சொன்ன அந்த ஒரு ஜோக் என்னன்னா, என்னைக்கு நான் டைவர்ஸுக்கு தயாராகிறேனோ அன்னைக்கு நான் பாலாஜி பிலிம்ஸ்ல வேலைக்கு சேருவேன் அப்படிங்கிறது தான். அஞ்சனா ஏன் அதை சொன்னாங்கன்னா, பாலாஜி டெலிஃபிலிம்ஸ்ல வேலை பளு ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கும், இதனால குடும்பத்தை கவனிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமாயிடும். அதே போல அஞ்சனாவுக்கு அப்ப ரெண்டு வயசுல ரொம்பவும் சின்ன குழந்தை இருந்தது. இப்போ அங்க வேலைக்கு சேர்ந்துட்டா நம்ம குழந்தையும் குடும்பத்தையும் நம்மளால சரியா கவனிக்க முடியாது அப்படின்னு அஞ்சனா நினைச்சிருக்காங்க. அதனால அவங்க கிட்ட ஏன் நீ அங்க வேலைக்கு சேரலன்னு கேக்குற எல்லார்கிட்டையுமே நான் எப்போ டைவர்ஸ் வாங்குறேனோ அன்னைக்குதான் நான் அங்க வேலைக்கு சேர முடியும் அப்படின்னு ஒரு ஜோக்கா அதை சொல்லியிருக்காங்க. அவங்க பல தடவை இதை ஜோக்கா நினைச்சு திரும்ப திரும்ப சொல்லியிருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் இந்த விஷயம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜூலைல அஞ்சனாவுக்கு பாலாஜி டெலிபிலிம்ஸ்ல இருந்து வேலைக்கு சேர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. அதே வருஷம் அக்டோபர் மாசத்துல அவங்களுக்கு அவங்க கணவர்கிட்ட இருந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் வந்திருக்கு. உண்மையா சொல்லணும்னா அஞ்சனா சொல்றது அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் பெருசா எந்த பிரச்சனைகளும் அது வரைக்கும் இல்ல. எல்லா கணவன் மனைவிக்குள்ளேயும் நடக்கிற சின்ன சின்ன சண்டைகள் தான் வந்திருக்கு. அவங்களுடைய கணவர் எதுக்காக டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணாருன்னு அவங்களுக்கே புரியல. ஆனா அவங்களுக்கு அந்த வருஷமே டைவர்ஸ் கிடைச்சதுதான் உண்மை. அவங்க ஜோக்கா சொன்ன ஒரு விஷயம் அவங்க life ல மேனிஃபெஸ்ட் ஆச்சு. நம்மளுடைய வார்த்தைகளை நம்ம எந்த அளவுக்கு கவனமா உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு அஞ்சனாவுடைய வாழ்க்கை ஒரு மிக பெரும் எடுத்துக்காட்டு. ஆனா இதுக்கப்புறமா அஞ்சனா இந்த யூனிவர்ஸோட பவரை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய life ஐ Law Of Attraction மூலமா பெரிய அளவுல அவங்க மாத்தி அமைக்கவும் செஞ்சாங்க. பல நல்ல விஷயங்களை அவங்க ஈர்க்கவும் செஞ்சாங்க. நீங்களும் உங்களுடைய வார்த்தைகளை இனிமே கவனமா கையாளுங்க. அதன் மூலமா உங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதத்துல அமைக்கவும் செய்யுங்க. உங்களுக்கு நான் இதுவரைக்கும் சொல்லிட்டு இருக்கிற விஷயங்கள் பிடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யாருடைய ஒரு life உக்கு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் நம்புறீங்களோ அவங்க கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். மிக்க நன்றி.